spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பெயர்ச்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் 25.04.2024 முதல் அடுத்த மாதம் மே மாதம் 20.05.2024 இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாடுது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேஷராசிக்கு வர்றார். மேஷராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியனும் அங்கே இருக்கார். சூரியனிடம் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான், இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, இப்போது சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்கு சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இருவிதமான குணங்கள் உடையவங்க. அவங்க ராசியை பார்த்தாலே ஒருத்தங்க குழப்பமாக இருப்பாங்க, ஒருத்தங்க தெளிவாக இருப்பாங்க. இப்படி மாறி மாறி தான் வரும். அவங்களோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். எல்லாமே டபுள் டபுளாகவே கிடைக்கும் அவங்க வாழ்க்கையில். ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும், ஒன்றுக்கு ரெண்டாக நடக்கும். இது நான் நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன், ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இது உண்மையான விஷயமா சொல்லப்படுது. அப்பேற்பட்ட இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் மாறிக்கனால என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 11ஆம் இடத்துக்கு வந்துட்டு 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது இருக்கிற இடத்தையும் பார்வை பலனையும் சொல்ல போகிறேன். அப்போது 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கும்போது அந்த சுக்கிரனாகப்பட்டவர் லாபங்களை கொடுப்பார். எந்த வகையில் லாபம் கொடுப்பார்? பெண்கள் வழியில் லாபம் கொடுப்பார், முன்னேற்றம் கொடுப்பார். நீங்கள் ஆசை தீர வழிபட்ட தெய்வத்தை வழிபடலாம். ஆசைப்பட்ட பொருள் வீடு வந்து சேரும். நூதனமான பொருள் சேர்க்கை சேரும். அதாவது இது வரைக்கும் யாரும் வாங்காமல் இருப்பாங்க, அந்த பொருள் வாங்கிடுவீங்க. அது மாதிரிலாம் இப்போ நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்து இருக்கார். அது இல்லாமல் பெரிய மனுஷங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். அவங்க மூலிமா வந்து உங்களுக்கு உதவிகள் கூட கிடைக்கும். அவங்க சொல்லுவாங்க, நீ போய் பாரு அவரை, நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்பயுமே ஒரு பெரிய மனுஷன் சொன்னால் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு கூட பிறந்த மூத்த சகோதர ஸ்தானங்கள் உள்ள அண்ணன் அக்கா, அவங்க கூட பிறந்தவங்க தான் இல்லை, தூரத்து உறவில் இருக்கக்கூட அக்கா அண்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களா கூட உதவிகள் கிடைக்கும். கசின் பிரதர் கசின் சிஸ்டர் சொல்லுவாங்க, அவங்களாம் கூட உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்க போகுது. இதெல்லாம் நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்குதுன்னு எதிர்பார்த்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அது இல்லாமல் இந்த சுக்கரனாகப்பட்டவர் அவருடைய வீட்டை அவரே பார்க்குறார். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். எந்த கிரகம் வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறது ரொம்ப நல்லது தான். உதாரணத்துக்கு பார்க்கணும்னா ஜோசிய சாஸ்திரத்தில் சொல்லுறதுன்னா லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, ராசியாதிபதி ராசியை பார்க்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அந்த மாதிரி அப்போ நல்லது நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் அவர் 5ஆம் இடத்தை பார்க்குறார். உங்கள் வீட்டுக்கு 5ஆம் இடத்து, 5ஆம் இடத்துக்குரியவர் அவர். அவர் 5ஆம் இடம். அப்போ கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் புத்திர பாக்கியம் நிலைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், புத்திர பாக்கியம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்பு ஏற்படும். உங்களுடைய சுய விருப்பம் நிறைவேறும். நீங்கள் என்ன நினச்சின்றீங்களோ மனசில் அது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம் கூடும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் இல்லையா, கூடும். அப்போ எப்படின்னா நீங்கள் புண்ணிய ஸ்தல யாத்திரை போவீங்க. அந்த சில இடங்களுக்கெல்லாம் போய் அந்த இதெல்லாம் தெய்வ காரியங்கள் செய்கிறது, பிரார்த்தனை, இது மாதிரி வழிபாடு முறைகள், பித்ருதோஷம் மாதோஷம் நீக்கிறது, இதெல்லாமே செஞ்சுட்டு வருவீங்க. அதுக்குள்ளே காலகட்டம் தான் இப்போது. உதாரணத்துக்கு காசி, ராமேஸ்வரம், கயா அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு வருவீங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அப்போ வந்து புதுசு புதுசாக அறிமுகம் ஆவாங்க. அவங்க மூலிமா நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். நீங்கள் தான் பார்த்து இருந்து நடக்கணும். எப்பயும் மிதுன ராசிக்காரங்களுக்கு டபுள் மைண்ட்னு சொல்லுவாங்க. அதனால் தீர ஆலோசனை பண்ணி அவங்க எந்த முடிவு எடுத்தாலுமே அது நல்லா தான் இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் அவங்க எடுக்கக்கூடாது. நம்ம பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். பொதுவாகவே மிதுனராசிக்காரங்க கணவன் தான் மனைவியும், மனைவி தான் கணவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி கலந்து ஆலோசனை பண்ணி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். இதே தான் அவங்களுக்கு பங்குதாரருக்கும் சொல்கிறேன் நான். இது கண்டிப்பாக இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை பண்ணிக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் மிதுனராசிக்காரங்களுக்கு இது மாதிரி நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி நாராயணன், இப்போ நல்லா கேட்டுங்க, லக்ஷ்மி நாராயணன், சீனிவாச பெருமாள், இப்படி மாதிரி, அதாவது தாயாரோட பேர் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கணும் அந்த பெருமாள் பேர். அது மாதிரி லக்ஷ்மி பெருமாள் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வராக பெருமாள், இது மாதிரி நிறைய சொல்லலாம். லக்ஷ்மி ஐயக்ரீவர், இப்படி இருக்கணும். லக்ஷ்மி கூட சேர்ந்த பெருமாளாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அவங்க வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நெய் தீபம் போடணும். பொதுவாகவே 5 நெய் தீபம் போடணும். இங்கே மிதுனராசிக்காரங்க 5 நெய் தீபம் போட்டு வணங்கி வரலாம். லக்ஷ்மி தாயாருக்கு தாமரைப்பூ மலர் சாத்தலாம். நெல்லிக்காய் வச்சு வணங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து நன்மை நடக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அது இல்லாமல் பெருமாள் வழிபாடு, துளசி மாலை சாத்தலாம் அவருக்கு. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். பெருமாள் வழிபாடு வந்து ரொம்ப அதிகமாக பண்ணணும் நீங்கள் இந்த உள்ள காலகட்டத்தில். அப்போ தான் வந்து நல்லது நடக்கும். அப்போ புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் மிதுனராசிக்காரங்க. அப்போ அந்த சுக்கிரன் பயிற்சிக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் வந்து 11லேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு எல்லாமே நல்லா ஏற்றமாக தான் இருக்க போகுது. நல்ல பலன்கள் தான் நடக்க போகுது. நீங்கள் நினச்சது நடக்க போகுது, கேட்டது கிடைக்க போகுது. இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது இந்த சுக்கிரன் வந்து மாறி இருக்கிறது நல்ல விஷயமாக தான் படுது உங்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு இந்த ஒப்பனை கலைஞர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த ஒப்பனை கலைஞர்கள் நல்ல ஒரு மாதிரி சாதாரணமாக தான் இருப்பாங்க, அப்புறம் நல்லா ஆயிடுவாங்க. அந்த மேக்கப் போட்டால் நல்லா ஆயிடுவாங்க இல்லையா, அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி உதவிகள் பண்ணணும். அதுதான் ஒப்பனை கலைஞர்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த பிச்சைக்காரன் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தோற்றத்தில் நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணணும். நீங்களாம் உதவி பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும், உங்களுக்கும் நன்மை நடக்கும் அது மூலிமா. இது மாதிரிலாம் சொல்லிட்டு வர்றதுக்கு. அது இல்லாமல் பெண் தெய்வங்களை பெரும்பாலும் நீங்கள் உபாசனை பண்ணிக்கலாம், இல்லை தொடர்ந்து வழிபட்டு வரலாம். அவங்க குலதெய்வம் வந்து இஷ்ட தெய்வமோ பெண் தெய்வமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரமாக சொல்லப்படுது. இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக கடந்துருவீங்க. சுக்கிர பயிற்சி வந்து நல்லபடியாக தாண்டி வந்துடுவீங்க. சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருளாக வீடு வந்து சேரப்போகுது. நீங்கள் விரும்பிய எண்ணங்கள்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் வந்து நன்மை தான் மேக்ஸிமம் இருக்க போகுது. அதனால் வந்து இந்த பார்வை பலனும் அந்த ஸ்தான பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சுக்கரனால் உங்களுக்கு மேன்மேலும் நல்லா நடக்கணும்னு சொல்லி, இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யணும். எப்படி பண்ணால், பெண் தெய்வம்னு சொல்லியிருக்கலாம். பெண் தெய்வன்றது அம்மா கூட நம்ம தெய்வம் தான் சொல்கிறோம். அம்மா வகை, அம்மா இல்லைன்னா மாமியார் இப்படி இருக்கணும். அம்மா இல்லைன்னா மாமியார், இந்த 2 பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கணும். அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக அந்த சுக்கருடைய உதவி உதவிகள் கிடைக்கும். அந்த தெய்வத்தோட பெண் தெய்வம் அருள் பெற்ற மாதிரி கிடைக்கும். இதெல்லாம் வந்து சுட்சமான விஷயம். கோயிலுக்கு தான் போய் கும்பிடணும் இல்லை, வீட்டிலே கும்பிட்டுட்டு போயிடலாம். அம்மா வணங்கலாம், மாமியார் வணங்கலாம். அக்கா மூத்த சகோதரியாக இருந்தால் அக்கா நம்ம நல்லது பண்ணுறவங்களா இருந்தால் அக்கா வந்து நம்ம அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அண்ணி இருக்காங்க, அவங்க கூட அம்மா மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அவங்கள வழிபட்டு வரலாம். அவங்க வழிபட்டு வர்றதுன்னா எப்படி ஆசீர்வாதம் வாங்கினோம் அவங்ககிட்ட, அவங்க மனம் நோக்காமல் நடந்துக்கணும். இதுவும் ஒரு வழிபாடு மட்டும் தான்.
தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மட்டும் வழிபாடு இல்லை. அவன் பார்ப்பா அவங்க அண்ணி மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், அன்றைக்கி என்ன தேவையோ செய்கிறான்ப்பா. அவன் பார்ப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பாசமாக இருக்கான், அம்மாவுக்கு தேவையெல்லாம் செய்கிறான், அக்காக்கெல்லாம் செய்கிறான், இப்படி தான் சொல்லுவாங்க. அது வந்து மனிதர்களுக்கு செய்யும்போது அது வந்து அது ஒரு வழிபாடாக தான் சொல்லப்படுது. ஏன்னா விரும்பி செய்யணும் இல்லையா, அதனால தான் அந்த வழிபாடுன்னு சொல்லப்படுது. அப்போது இந்த மிதுனராசிக்காரங்க நீங்கள் எல்லா வகையிலும் ஏற்றம் பெற போகிறீங்க, எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி உங்களுக்கு எல்லா நன்மையும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த உபாசன மகாவரங்கணும். ஓம் மகிஷத் பஜாய் வித்மிகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத் வாராகி பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.